ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸ்னா old country pumpkin to a master swordsman season 1 episode 5 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடை நான் ரெக்கார்ட் பண்ணும்போது விண்டி சீசனுங்கிறதுனால கொஞ்சம் காற்றடிக்கிற சவுண்டு பின்னாடி டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அந்த சவுண்ட் டிஸ்டர்பன்ஸை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசியிருக்காம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது old country pumpkin to a master swordsman season 1 episode 5. இப்போ வழக்கம் போல் எல்லாரும் ஸ்வாட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவா அந்த வைஸ் கமாண்டருக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கான். நம்ம ஹீரோ கிட்ட ஒரு ஓப்பனிங் தெரியவோ டக்கு நம்ம ஹீரோவை வைஸ் கமாண்டர் அட்டாக் பண்ணலான்னு பார்த்தா ஈஸியாக நம்ம ஹீரோ அவனை தோக்கடிச்சிருந்தான். நீ ரொம்பவே இம்ப்ரூவ் ஆயிட்ட அண்ட் உன்னோட அந்த ஃபேக் அட்டாக்கும் சூப்பர் நம்ம ஹீரோ பாராட்டுறான். ஹிப்ஸை யூஸ் பண்ணி ஸ்விங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொரோனியாவா பாட்டு ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கா. ஒரு புது ஸ்வாட் அவளை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலான்னு வைஸ் கமாண்டர் கேட்கறேன். வரப்போற ஃபைட்ல நாங்கள் எல்லாரும் அர்ஜென்ட்டாக இம்ப்ரூவ் ஆகி ஆகணும்ல அப்படின்னு வைஸ் கமாண்டர் சொல்லுவோம். என்ன பிரச்சனை நம்ம ஹீரோ கேட்டா, டார்க் ஹேண்ட் ஆஃப் டாய்லெட்னு ஒரு குரூப் இருக்கு, அவங்களால பிரச்சனை, கூடிய சீக்கிரம் நைட் ஆர்டர்ஸ் அவங்கள போய் பிடிக்கணும், நீங்க ட்ரைனிங் கொடுக்கும்போது கண்டிப்பா நாங்க யாரும் தோக்க மாட்டோம் அப்படின்னு வைஸ் கமாண்டர் சொல்றான். முன்னாடி நான் கிரிமினல்ஸ் எல்லாம் சேஸ் பண்ணது இல்லையா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ரிங்கில் இருக்கிற செயினை நம்ம ஹீரோ எடுக்கவோ கமாண்டர் அலிஷியாக்கு கிஃப்ட் கொடுக்க போறீங்களா சூப்பர் அப்படின்னு சொல்லி இவங்க பாட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் எதுவும் இல்லை நம்ம ஹீரோ சொல்லிட்டு நடந்ததை எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஒரு குழந்தை பிட் பாக்கெட் அடிக்கா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க. ஏன் மேஜிக்கை யூஸ் பண்ணா நம்ம ஹீரோ சொல்லவோ நேச்சுரல் பாண்ட் டேலண்டா இருந்தா அவ எதுக்கு பிட் பாக்கெட் அடிக்க போறா, மேபி ஆர்டிஃபேக்டை யூஸ் பண்ணி அவ அந்த மேஜிக்கை யூஸ் பண்ணிருக்கலாமோன்னு இவங்க யோசிக்கிறாங்க. ஆர்டிஃபேக்ட் வாங்க காசு வேணுமே அப்படின்னு இவங்க யோசிச்சா மேபி அதையும் அவ பிட் பாக்கெட் அடிச்சிருக்கலாம் அப்படின்னு ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்க. ஏன் அவ தொலைச்சிட்டு போயிட்டா என்ன பண்றதுன்னு நம்ம ஹீரோ கேட்டா நைட் ஆர்டர்ஸ் தான் அதுக்கான பொறுப்பு, ஃப்ரண்ட் டெஸ்க்ல கொடுத்துருங்க அப்படின்னு வைஸ் கமாண்டர் சொல்றா. சரி நம்ம ஹீரோவா அதை ஒப்படைச்சிட்டு வெளியே வரான். அந்த பொண்ணு ஏன் அப்படி பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டே வந்துருக்கும் போது பார்த்தா சென்ட்ரல் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு வீடு வாடகைக்கு இருக்குன்னு போட்டிருக்கு. பட் எனக்கு நிறைய காசு செலவாகுமே நம்ம ஹீரோ யோசிச்சிருக்கும் போது ஏதோ ஒரு பொண்ணு ரோட்ல எதையோ தேடி நடந்துட்டு இருக்கா. ஒழுங்கா என் செயினை கூட அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை பிடிச்சி அவ அடிக்க வரவும் தேவையில்லாம இங்க சீன் கிரியேட் பண்ணாதான் நம்ம ஹீரோ சொல்றா. பிளஸ் நான் செக்யூரிட்டிஸ்ட ஒப்படைச்சிட்டு நம்ம ஹீரோ சொல்லுவோம் சரி நான் போய் வாங்கிக்கிறேன்னு அந்த பொண்ணு கிளம்புறா. நானும் கூட வர அப்பதான் அவங்க ஈஸியா தந்துருவாங்க. நம்ம ஹீரோவா அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்றான். குட்டி பசங்களை ஹேண்டில் பண்றது ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். உன் பேர் என்ன நம்ம ஹீரோ கிட்ட சொல்ல முடியாது ஓல்ட் மேன், நீங்க பாட்டு முன்னாடி போங்க அப்படின்னு வா சொல்றா. இந்த பொண்ணு ஏன் இவ்வளவு கோவமா இருக்கா நம்ம ஹீரோ பார்த்துட்டு அந்த செயினை வாங்கி அவாட்ட கொடுக்குற போறான். முன்னாடி நம்ம கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. நம்ம ஹீரோ அந்த செயினை கொடுக்கல. அலிஷியாவா அந்த இடத்துக்கு வரா. இந்த பொண்ணு யாரு உங்களோட சீக்ரெட் லவ் சைல்டா அப்படின்னு வா கேட்கவோ அப்படிலாம் இல்ல நம்ம ஹீரோ நடந்ததை எக்ஸ்பிளைன் பண்ண திருட ட்ரை பண்ண உங்ககிட்ட ஏதாச்சும் ப்ரூஃப் இருக்கா, என்ன எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றா. என் செயினை கொடுங்க நான் போறேன்னு வா ஆட்டிடியூட் காட்டவோ சரி நீ பிட் பாக்கெட் அடிக்க மாட்டேன்னு சொல்லு நான் செயினை தரேன் நம்ம ஹீரோ சொன்னா முடியாது நான் அடிப்பேன்னு வா சொல்லவோ நினைச்சா போய் சொல்லிருக்கலாம் ஹானஸ்டா இருக்காளே நம்ம ஹீரோ பாக்குறேன். மேஜிக் அசசரிஸ் யூஸ் பண்றியான்னு கேட்கவோ என் ஓன் டேலண்டான வா சொல்றா. உனக்கு பிரைட்டான ஃபியூச்சர் இருக்கு, நீ பிட் பாக்கெட் அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அலிஷியா சொல்றா. உனக்கு ஹெல்ப் வேணும்னா சொல்லு நாங்க பண்றோம் அப்படின்னு நம்ம ஹீரோ ஸ்மைல் பண்றான். என் நெக்லஸ் மட்டும் கொடுங்கன்னு வா கத்திட்டு நம்ம ஹீரோ ஃபேஸை பார்த்துட்டு எனக்கு 5 மில்லியன் வேணும் அப்படின்னு வா சொல்றா. நான் 5 மில்லியன் கொடுத்தா இறந்து போன என் சிஸ்டர் மேஜிக் யூஸ் பண்ணி உயிரோட கொண்டு வந்துருவாங்க, ஸோ எனக்கு டைம் இல்லை அதான் பிட் பாக்கெட் அடிக்கிறேன்னு வா சொல்லவும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அலிஷியா எங்கேயோ கிளம்புறா. ஆனா அந்த பிஸ்கட்டை சாப்பிட அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு வா நெக்லஸை மட்டும் கேட்கறா. அந்த பொண்ணுக்கு வயிறு பசிக்குது, இந்த பண்ணை சாப்பிட நம்ம ஹீரோ சாப்பாடு மாதிரி கொண்டு வந்து கொடுக்குவோம். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அதை சாப்பிட்றா. வயசான ஒருத்தவனுக்கு ஹெல்ப் பண்ண முடியாம இருக்கலாம், பட் என்னால் முடிஞ்சதை நான் பண்றேன் நம்ம ஹீரோ சொல்றான். அலிஷாவோ இதுல இன்வால்வ் இருக்கா, எல்லாம் நல்லபடியாக தான் முடியும் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். என் பேரு பெரல் கார்ட்னட், உன் பேர் என்ன நம்ம ஹீரோ கேட்கறான்.
ர ர
ஃப்ரேயா அப்படின்னு வா சொல்றேன். மியோவி நம்ம ஹீரோ சொல்லுவோம், என்ன குழந்தை மாதிரி ட்ரீட் பண்ணாதீங்கன்னு வா சொல்றா. அவளோட செயினை நம்ம ஹீரோ அவகிட்டயே திரும்ப கொடுத்துருந்தான். மேஜிக் கமாண்டர் லூசி அந்த இடத்துக்கு வர, வெளியே உனக்கு மேஜிக் டாலர் இருந்ததா, அது ரொம்பவே அமேசிங், நாங்க உனக்கு ஹெல்ப் பண்றோம், நான் தான் மேஜிக் காப்ஸோட கமாண்டர் லூசி டைமண்ட் இன்ட்ரடியூஸ் ஆகுற.
ர
ஒரு குழந்தை பொய் சொல்லாத அப்படின்னு மியோவி சொன்னா டி ஆர்ஏ வச்சேன் லூசி சூடு பண்ணவும் மியோவியும் அவ தான் கமாண்டர், நீ இப்ப நம்ம இன்ஸ்டிடியூட்ல நீ ஜாயின் பண்ணு, நாங்க உன்னை பாத்துக்கிறோம்னு சொல்லவும் எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்ல, 5 மில்லியன் வேணும்னு சொல்லவோ ரெசரக்ஷன் மேஜிக்லாம் உனக்கு கிடையாது அப்படின்னு லூசி சொன்னா நம்ம ஹீரோ அதை தடுக்கிறான்.
ர ம ர எனக்கு
எப்படினாலும் ஒரு நாள் அவளுக்கு உண்மை தெரியாதானே போது, அதை இப்பவே தெரிஞ்சா பெட்டர் அப்படின்னு சொல்லி லூசி நம்ம ஹீரோட்ட சொல்லவோ இல்ல நான் என் கண்ணால பார்த்தேன், என் சிஸ்டர் அவன் உயிரோட கொண்டு வந்தான் மியோவை வந்து பிளாஷ்பேக்கை யோசிக்கிறா.
அப்படின்னு
என் தங்கச்சி இறந்துட்டாலே அப்படின்னு சொல்லி மியோவை அழுதுட்டு இருக்கும்போது அவளோட கையை அவன் அசைச்சிருப்பான்.
அவளோட
ஃபுல்லா எவ்வளவு ரெசரக்ட் பண்ணணும்னா 5 மில்லியன் கொண்டு வான்னு அவன் கேட்டிருப்பான். ஸோ அதுக்கு தான் நீ பிட் பாக்கெட் அடிக்க ஆரம்பிச்சியா லூசி பார்த்துட்டு, உன்னை பிட் பாக்கெட் அடிக்க சொன்ன ஒருத்தனை நம்புறியா இல்லைன்னா லைஃப் ஃபுல்லா மேஜிக் கத்துக்கிட்டா என்ன நீ நம்புறியா, அவனோட பேர் என்னது மியோவே அப்படின்னு சொல்லி கேட்கவும் மியோவி லைட்டா தயங்கிட்டே நிக்கிற. அவன் கண்டிப்பா போய் தான் சொல்லியிருக்கான், அவன் சிஸ்டரோட சோலை டார்ச்சர் பண்ண கூட வாய்ப்பு இருக்கு, நம்ம தான் அவளை ஃப்ரீ பண்ணி ஆகணும், நானே நேர்ல போய் பாக்குறேன், ஒருவேளை அவன் சொன்னது உண்மையா இருந்தா அவனுக்கு தேவையான 5 மில்லியனையும் நானே கொடுக்குறேன், இப்போ சொல்ல அவனோட பேர் என்னது அப்படின்னு சொல்லி லூசி கேட்கவும் ட்வைலைட் அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. இவங்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அவன் கிட்ட என்ன கூட்டிட்டு போன்னு சொல்லவும் இப்பவே வா எல்லாரும் போறது நம்ம ஹீரோ கேட்டா ரொம்ப டைம் ஆனா அவங்க வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிருவாங்க, மலேசியா நம்ம கூட வந்தாலும் அவங்க உஷாராயிருவாங்க, நீ தான் பார்க்க நார்மலா தெரியுற, நீ என் கூட வா நம்ம ஹீரோவை கூப்பிட்டுக்கிறா, எனக்கு அவங்கள நினைச்சா கோவமா வருது, நான் வந்து ஃபைட் பண்றேன் அப்படின்னு நம்ம ஹீரோவா அவங்க கூட போறேன். அம்மா உனக்கு பேரண்ட்ஸ்லாம் இல்லையா நம்ம ஹீரோ கேட்கவும் ஸ்லம்மரி இருக்கிற ஏரியால தான் நான் பிறந்தேன் அப்படின்னு வா சொல்றா.
ஆ
ஆர்ஃபனேஜ்ல இருக்கிற நிறைய பசங்களுக்கு இந்த மாதிரி தான் நடந்திருக்கு அப்படின்னு வா சொல்றா. இதுதான் டார்க் ஹேண்ட் ஆஃப் ட்வைலைட்டோட இடம் அப்படின்னு சொல்லி அவ காமிக்கிறா. நம்ம இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஒருத்தர் தள்ளி தான் இருக்கான்னு பார்க்கவும் யாருக்கும் இந்த இடத்து மேல சந்தேகம் வரலன்னு லூசி சொல்லிட்டு கதவை ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தா டோர் பின்னாடி இருக்குன்னு சொல்லவும் அதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு இந்த கதவை அவ உடச்சிருந்தா. பசங்கடா தேவையில்லாம என் மேல கை வைக்காதன்னு லூசி சொல்லி அவனை அட்டாக் பண்றா. ஓ உங்க லீடர் மேல இருக்கானா பெரல், நீ உங்களை பாத்துக்கோன்னு சொல்லிட்டு லூசி மேல போறா. மியோவி நீ தான் எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டலன்னு மியோவியை அட்டாக் பண்ண போனா நம்ம ஹீரோ போயிட்டு அவளை ப்ரொடெக்ட் பண்ணி மத்தவங்கள அட்டாக் பண்றான். சோ நீ தான் ட்வைலைட்டா அப்படின்னு சொல்லி லூசி போய் பாக்குறவங்கள உயிரோட கொண்டு வர, நீ தானே அந்த குட்டி பொண்ணெல்லாம் ஏமாத்துனதுன்னு கேட்கவும் காப்ஸ் கமாண்டருக்கு எங்க என்ன வேலைன்னு கேட்கவும் ஓ அப்ப உனக்கு என்ன பத்தி தெரிஞ்சிருக்கா லூசி பார்த்தா டக்குன்னு லூசியா வந்து அவன் ஃப்ரீஸ் பண்ணிருந்தான்.
ர அஜிக் அப்படின்னு
மேஜிக் அசசரிஸை யூஸ் பண்றா நீ ஒரிஜினல்ல தோக்கடிக்க முடியும்னு நினைச்சியா, இந்த கிராவிட்டி மேஜிக் யூஸ் பண்ணி தான் டெட் பாடிஸை நீ ஆசையா வச்சிருக்கல அப்படின்னு லூசி பாக்குறா. அவன் கிட்ட இருக்கிற எல்லா அசசரிஸையும் யூஸ் பண்ணி லூசி அவன் தோக்கடிக்கலான்னு பார்த்தா லூசி ஈஸியா அவனை அட்டாக் பண்ணி ஃபேக்கெல்லாம் ரியல் முன்னாடி ஜெயிக்க முடியாதுடா அப்படின்னு வா சொல்றா.
லூ
நம்ம ஹீரோ கிட்ட அவனோட ஸ்வாடு இல்ல, வெறும் உட்டன் ஸ்வாடை வச்சு தான் நம்ம ஹீரோ ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். இந்த வயசான ஆளு இவ்வளோ ஸ்ட்ராங்கா அப்படின்னு மியோவை பாக்குறா. ஏன் மயக்க மாட்டேற மாதிரி நம்ம ஹீரோ அடிச்சு போட்டுதான். இப்ப லூசியோ வெளியே வரா. மியோவை கிட்ட உண்மையை சொல்ல, உன்னால ரெசரக்ட் பண்ண முடியுமான்னு கேட்கவும் அதெல்லாம் போய் தான் அப்படின்னு சொல்லி அவன் வாயாலேயே அவன் ஒத்துக்கிறான். அவன் உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அழ ஆரம்பிக்கிறா. பட் அவன் சேவ் பண்ணி வச்சிருந்த டெட் பாடிஸ் எல்லாமே காணாம போயிடுச்சு.
மியோவேவோட சிஸ்டரோட பாடியும் தான். நைட் ஆர்டரை நான் கூப்பிடுறேன்னு லூசி சொல்றா. என் சிஸ்டர் ஞாபகார்த்தமா இது மட்டும் தான் என்கிட்ட இருக்கு அப்படின்னு மியோவை பாக்குறா. நிலைமையை பார்த்து நம்ம ஹீரோ வருத்தப்படுறான். இதுக்கப்புறம் எனக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி மியோவை வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கவும், உன்னை பார்த்துக்கிட வேண்டியது அடல்ட்ஸோட ஜாப் தான், இங்க நல்ல அடல்ட்ஸும் உலகத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்றான். நீங்க எனக்காக அந்த ஆள் மேல ரொம்பவே கோவப்பட்டு அவங்கள அட்டாக் பண்ணீங்கல்ல அப்படின்னு சொல்லி மியோவே கேட்க பேசினதே எனக்கு கடுப்பேத்துச்சு, அதான் அடிச்சேன்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
கவும்
இப்போ மற்ற நைட்ஸ்லாம் வந்து இந்த கிரிமினல்ஸ் எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
இப்போ
பட் இவங்களுக்கு பின்னாடி ஒரு மாஸ்டர் மைண்ட் இருக்கான், அவனை தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. ரஷ்யா மத்தவங்க எல்லாம் கிளம்புறாங்க. கேரேஜ் போறத மறைஞ்சிருந்த ஒருத்தன் வாட்ச் பண்ணிட்டு இருக்கான். மேஜிக் டேலண்ட் இருக்குன்னு லூசி அவளை கூட்டிட்டு போற. நம்ம ஹீரோவும் வீட்டுக்கு கிளம்புறான். ட்வைலைட் அவங்ககிட்ட மாட்டிட்டு உண்மையை சொல்லக்கூடாதுன்னு அவன் பாடியை வந்துட்டு அந்த கேரேஜ்குள்ளேயே வெடிக்க வச்சிருக்கான். இந்த மாதிரி ஏதாச்சும் ஆகும் நம்ம ஃபர்ஸ்டே அவன் பாடிக்குள்ள ஒரு மேஜிக் அசசரியை வச்சதுனால தான் இப்போ இன்ஃபர்மேஷன் ட்வைலைட் மூலியமா லீக் ஆகாதுன்னு அந்த வெடிக்க வச்சவன் சொல்லுவோம்.
தாங்க இந்த டெட்
பாடிஸ் எல்லாத்தையும் பிஷப் தான் வச்சிருக்கான். கடவுளோட மிராக்களை நான் பெர்ஃபார்ம் பண்ணுவேன், ரெசரெக்ட் பண்ணுவேன்னு அவன் சொல்றான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது.
ஸோ
அந்த கிங்டமோட சர்ச்சில் இருக்கிற பிஷப் தான் இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருந்திருக்கான். கடவுளோட மிராக்கள் இறந்தவங்களை ரெசரெக்ட் பண்றான் அப்படின்னு சொல்லி பைத்தியக்காரத்தனமா அந்த பிஷப் தான் இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்திருக்கான். நெக்ஸ்ட் எபிசோட்ல தான் கதையை இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஸோ மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.